ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்மளுடைய சேனல் ஆண்டிமடம் டு அமெரிக்காவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இங்க அமெரிக்கா வெர்ஜீனியா Richmond Tamil sangam நடத்திய இருபத்தைந்தாம் ஆண்டு விழா செலிப்ரேஷனுக்கு நாங்க போயிருந்தோம். இந்த ஃபங்க்ஷன் இங்க உள்ள ஹை ஸ்கூல்ல நடத்தியிருந்தாங்க. நல்ல கூட்டங்க, எப்படியும் ஆயிரம் பேருக்கு மேல வந்திருப்பாங்க. போன உடனே ஸ்நாக்ஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. மசால் வடை, டீ, கிட்ஸுக்கெல்லாம் பிஸ்கெட் கொடுத்தாங்க. எங்க திரும்பினாலும் தமிழ் மக்கள் தான், தமிழ் குரல் தான் கேட்டுச்சு. இங்க அமெரிக்கால இருக்கிற மாதிரியே ஃபீலிங்கே இல்லை. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு நாங்களும் ஆடிட்டோரியத்துக்கு போயிட்டோம். இந்த ஃபங்க்ஷனுக்கு சீஃப் கெஸ்டா நடிகர் நெப்போலியன் வந்திருந்தாங்க. அப்புறம் Super singer Bharath, sireesha, Varsha எல்லாரும் வந்திருந்தாங்க. நல்ல பெரிய ஆடிட்டோரியம்ங்க, நல்லா சூப்பரா இருந்துச்சு. மக்களே, மறக்காம அப்படியே ஒரு லைக்கை போட்டுட்டு பாருங்க.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். எடுத்தோடனே பாட்டு பாட சொல்லிட்டாங்க. அடி பஞ்சி முட்டாய் சீலை கட்டி பட்டு வண்ண ரவுக்க போட்டு கஞ்சி கொண்டு பழம் காய்ச்சிருக்கு கொய்யா பழம் மூடி வைக்காத திங்காம வீணடிக்காத.
நெப்போலியன் இந்த பஞ்சு மிட்டாய் சாங்கை வேற லெவல்ல பாடினாங்கங்க. நம்ம மக்கள் எல்லாம் ஜாலியா டான்ஸ் ஆடி செம்ம என்ஜாய்மெண்ட் தான். அப்புறம் இந்த ரிச்மண்ட் தமிழ் சங்க மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ஷீல்டு ப்ரெசென்ட் பண்ணாங்க. இந்த ஊர் சீஃப் கெஸ்ட்டும் வந்திருந்தாங்க. அவங்களும் ஸ்பீச் கொடுத்தாங்க. இந்த Richmond Tamil sangam ஆரம்பிச்சு இருபத்தஞ்சு வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. அதோட நினைவாகவும் புக்கு வெளியிட்டாங்க. இந்த ஃபங்க்ஷன் மதியம் மூணு மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு ஒன்பதரை வரைக்கும் நடந்துச்சுங்க. ஒரு ஏழு மணி போல டின்னர் கொடுத்தாங்க. ஃபுட்ல வந்து வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு, கிட்ஸுக்கு பீஸாவும் இருந்துச்சு. இந்த ஃபுட்ஸுக்கு எல்லாம் அமௌண்ட்டு என்ட்ரி ஃபீஸோட முன்னாடியே பே பண்ணிடணும். ஃபங்க்ஷன் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. கூட்டம் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால ஃபுட்டுக்கு கியூ ரொம்ப பெருசாக இருந்துச்சு. நின்று லைனில் நின்று ஃபுட்டை வாங்கி சாப்பிட்டோம். டின்னர் சாப்பிட்டு முடிச்சுட்டு நடிகர் நெப்போலியனோட ஸ்டேஜில் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக ஆடிட்டோரியத்துக்கு போனோம். அங்கே போனால் அங்கே அவ்வளோ பெரிய கியூ. பாவங்க அவர் மதியம் மூணு மணிலேருந்து ஃபங்க்ஷனில் இருக்கார். எல்லார் கூடயும் பேசி சிரித்து அருமையாக ஃபோட்டோக்கு போஸ் கொடுத்தாரு. எங்களுக்கும் அவரை நேரில் மீட் பண்ணி பேசுனதில் ரொம்ப சந்தோஷம். அப்புறம் மக்கள் கூட எல்லாரோடையும் ஃபோட்டோ எடுத்துட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்ப சூப்பர் சிங்கர்ஸ் எல்லாம் அவங்களோட பாட்டு கச்சேரியை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்க பாடின சாங்ஸ் எல்லாம் கேட்டு நாங்கள் ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணோம். அதை நீங்களும் பாருங்கள்.
ஒண்ணுலடா மடையா கண்மயக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து.
ஒரு பக்கம் லேடிஸு ஜென்ஸ் எல்லாம் டான்ஸ் ஆட, இன்னொரு பக்கம் கிட்ஸ் எல்லாம் டான்ஸ் ஆடி பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க.
தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை.
பொங்கக்கூழில் போட்ட உப்பு பன்றி எல்லாம் சேர்த்து போல வா நுக்காவாலையா நுக்காவாலே ரா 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 ரா.
அப்புறம் பரத்துக்கு குக் வித் கோமாளியால் கிட்ஸு ஃபேன்ஸ் ஜாஸ்தி ஆயிட்டாங்க. ஒரு பக்கம் கிட்ஸ் எல்லாம் ஷேக்கன் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஆஹா வந்துருச்சு ஆசையில் ஓடி வந்தேன்.
உண்மையாகவே சிங்கர்ஸ் எல்லாம் வேற லெவலில் பாடினாங்கங்க.
ஆஹா வந்துருச்சு ஆசையில் ஓ.
நாங்கள் எல்லாம் சூப்பராக என்ஜாய் பண்ணோம். செம்ம வைப்பில் இருந்தது. அப்புறம் கடைசியாக ரிச்மண்ட் தமிழ் சங்க மெம்பர்ஸ் எல்லாம் ஒரு என் ஸ்பீச் கொடுத்தாங்க.
நன்றியை இந்த விழாவை வந்து கௌரவித்த திரு நெப்போலியன் அவர்களுக்கும்.
சரி, கிளம்புறதுக்கு முன்னாடி பரத்து கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்னு பேக் ஸ்டேஜுக்கு போனோம். அங்கே பரத் கூட ஒரு குட்டி ஃபன் கான்வர்சேஷன் பண்ணிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.